இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாமா அப்படின்னு கேட்கும்போது நல்ல தடபுடலா விருந்தெல்லாம் வச்சிருக்கேனா அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது. ரொம்ப சிம்பிளான இன்னைக்கு சாப்பாடு தான். நான் உங்கள் ரோஷினி. நீங்கள் பார்க்குறது நம்ம சேனலான ரோஷினி லைஃப் ஸ்டைல் vlogs தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வாங்க இன்னைக்கு என்ன சமையல்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து சாப்பாடு எல்லார் வீட்லேயும் இருக்கிற மாதிரி ஆஸ் யூஷுவல் சாப்பாடு தான். பட் அடுத்த ஒரு விஷயம் தான் என்னென்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் சுட்டரைச்ச சம்மந்தின்னு சொல்லுவாங்க. சுட்டரைச்ச சம்மந்தி, அதாவது இதில் என்ன ஆட் பண்ணியிருக்கேன்னா வத்தல் மிளகு, சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து புளி. நம்ம இந்த வத்தல் மிளகையும் சின்ன வெங்காயத்தையும் நான் என்ன பண்ணேன்னா சுட்டு எடுத்துட்டு தேங்காவையும் சுட்டு எடுத்தேன். ஸ்டவ்வில் வச்சு சுட்டு எடுத்த சம்மந்தி அதுதான். இது வந்து சாப்பாடுல கூட பிசைஞ்சு சாப்பிடும்போது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் எண்ணெய் அப்புறம் வந்து உப்பு ஆட் பண்ணி நல்லா வந்து அரைச்சி எடுத்திருக்கோம். இதோட டேஸ்ட் எப்படி இருக்கும்னு தெரியுமா? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்படி நம்ம ஸ்பூனில் வச்சு சாப்பிட்ற விட இப்படி கையில் எடுத்து எனக்கு நக்கி சாப்பிட தான் ரொம்ப பிடிக்கும். ஹா, எந்த ஒரு டேஸ்ட். இது கூட நல்லா பயரும் தண்ணியும் சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட் சூப்பராக அள்ளும். காரம் இருக்குது, புளிப்பு இருக்குது, அந்த வெங்காயம் இதோடைய அந்த டேஸ்ட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ இதுதான் சுட்டரைச்ச சம்மந்தி. அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பப்படம். இது கூடவே வந்து பப்படம், என்ன என்ன வடியுது பப்படத்தில்? ஓகே, இது கூடவே வந்து பப்படம், சுட்டரைச்ச சம்மந்தி, பப்படம். எக் எக்கை வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா நல்லா வறுத்துருக்கோம். லைட்டாக சின்ன வெங்காயம் போட்டு, பச்சை மிளகாய் எதுவும் ஆட் பண்ணலை, வேறு எதுவும் ஆட் பண்ணலை. உப்பு போட்டு வெங்காயத்தை முட்டையை வந்து நம்ம நல்லா சிக்கி எடுத்திருக்கோம். இந்த மூணு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ஹாப்பா அள்ளும். சாப்பிடலாமா? வாங்க சாப்பிடலாம். சாப்பாடு எனக்கு கொஞ்சம் போதும், வேணும்னா ரெண்டாவது எடுத்துக்கலாம். சம்மந்தி, அப்பளம், முட்டை. இப்போ இதெல்லாம் நான் கொஞ்சமாக சம்மந்தி எடுத்துக்கிறேன். சாப்பாடு கூட வச்சு பிசைஞ்சு கொஞ்சமாக அப்பளம், அப்பளத்தையும் கொஞ்சமாக வச்சுட்டு கொஞ்சமாக முட்டை இதையும் வச்சு அப்படி எல்லாம் புளிப்பும் எல்லாம் கொண்டு சூப்பர் அடிப்பொலி. என்னத்தான் ஒரு சிம்பிளான லஞ்ச் இதுதான் எங்கள் வீட்டில். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாரெல்லாம் அந்த கேரளா சம்மந்தி சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாமா? அது வரைக்கும் பாய்.